அனைவருக்கும் வணக்கம். உங்கள் அரசியல் வியாபாரி சேனல். எல்லோரும் ஒத்துழைப்பு கொடுங்க நண்பர்களே. உள்ளது உள்ளதுபடி தெல்ல தெளிவாக இந்த செய்தி நாம் உச்சரிப்பதால் நம்மளுடைய முதற்கண் வணக்கம். விஜய் அவர்களும் சீமான் அவர்களும். விஜய் வந்து இவ்வளோ காலமாக அரசியலில் பணியாற்றலை. இவ்வளோ காலமாக விஜய் இருந்தது சினிமாவில். சினிமாவில் இருந்த விஜய் சினிமாவில் இருக்கும் பொழுது விஜய் அவர்கள் இரநூறு கோடி முந்நூறு கோடி சம்பளம் வாங்கினார். ஆனால் அப்போது அந்த சம்பளம் வாங்குகிற சமயத்திலேயே மக்களுக்கு ஏதோ சமூக சேவை செய்ய வேண்டும் அப்படின்னு உணர்வு இல்லை அவர்கிட்ட. நிறைய பணத்தை சம்பாதிச்சார், ஆனால் உணர்வு இல்லை. லாரன்ஸ் மாதிரி, இந்த கேபி பாலா மாதிரி இவங்கெல்லாம் வந்து அரசியலில் வரல. வராத முன்னாடியே அந்த உணர்வு இருக்குது பாருங்க, உணர்வு, மக்களுக்கு ஏதோ ஒன்று செய்ய வேணும்டா அப்படின்னு அந்த உணர்வு தான் கேபி பாலா, லாரன்ஸ் இது மாதிரி நிறைய பேர் இருக்கிறாங்க. விஜய் வந்து ஒரு சுயநலவாதி, உங்களுக்கு தெரியாது. அவர் வீட்டு முன்னாடி கூட போய் நின்னா ஒரு டம்ளர் தண்ணி கூட குடிக்க முடியாது. ஏன்னா அவன் வைக்க இல்லை. வீட்டு முன்னாடி ஒரு டம்ளர் தண்ணி கூட வைக்காத ஒரு விஜய். ரெண்டாவது, அதிகமாக பேச மாட்டார், உள்ளே இருந்தே அறுத்துருவார். அந்த குணம் இது. சண்டைக்கு ஒருத்தன் வரானாலும் விலகிட்டு போயிடுவார், ஆனால் உள்ளே இருந்து அறுத்துருவார். அந்த டைப்பு தான் விஜய் டைப். இவ்வளவு காலமாக மக்களுக்கு எவ்வளவோ பிரச்சனை தமிழகத்தில் இருந்தது. அப்போல்லாம் சமூக சேவை செய்யாத, மக்களுக்கு செய்ய வேண்டும் என்ற உணர்வு இருக்கிறவன் தான் இந்த அரசியலில் வர முடியும். ஆனா இவ்வளவு காலமாக மக்களுக்கு எந்த விதமான சலுகை விஜய் செய்யல. திடீர்னு வந்தாரு, மாநாடு கட்சி ஆரம்பிச்சாரு, மாநாடு போட்டாரு. திடீர்னு இருபத்தாறுல சிஎம் ஆயிடலான்னு பண்றா பாக்குறாரு. எப்படிங்க உணர்வு இருக்கணும்ல மக்களுக்கு? எவ்வளவோ மக்கள் இன்று படிக்க வசதி இல்லாமல் பிள்ளைகள் இருக்கிறாங்க, எவ்வளோ பிரச்சனை இருக்கு. அது அந்த உணர்வோடு மக்களுக்கு இந்த கேபி பாலா, லாரன்ஸ் போல உதவி இருந்தா ஆ விஜய் ஓகே அப்படின்னு நாமளே அவருக்கு வரவேற்பு கொடுக்கலாம். ஆனா இவர் திடீர்னு வந்து திடீர்னு சிஎம் ஆகலாம் அப்படின்னு ஒரு மோகத்தில் இருக்கார் ரொம்ப. அதாவதுங்க, வர்ற புதுசுல ஆரவாரமாக தான் இருக்குங்க. ஆனால் முடியும் போது கமல் காணாம சொல்லாம கொள்ளாம போயிட்டாருங்க மக்கள்கிட்ட. எப்படி போனாருன்னே தெரியல பாவம் மனுஷன். வரும்போது கமல் பயங்கரமா பில்டப் கொடுத்தாரு, ஆய் ஊயினாரு. கடைசியில பாவம் எங்க போய் இருக்காருன்னு தெரியல. அதே போலதான் விஜய் அவர்கள் வரும்பொழுது ஆரவாரமா இருக்கும், போகும்பொழுது சைலண்டா போயிடுவார். விஜய் உறுதியாக நினைப்பார், அடடாட படமே நடிச்சிருக்கலாமே, எதுக்குடா இந்த அரசியல்ல வந்தோன்னு. படம் வேறங்க, கதை ஸ்கிரிப்ட் கொடுத்தா அதை பற்றி பேசிட்டு போயிடலாம். நிஜ வாழ்க்கை அரசியல்ல இது ஒரு கடலின் ஆழத்தை கண்டுபிடிச்சாலும் கண்டுபிடிக்கலாம், இந்த அரசியலினுடைய பாலிடிக்ஸ் ஆழத்தை கண்டுவே பிடிக்க முடியாது. அது மாதிரி மோசமான இடம் இது. அக்னி மேல நின்றுக்கிட்டு பயணம் பண்ற மாதிரி தான் இந்த அரசியல். நாலு விதமா நாலு பேர் கெட்டதா பேசுவாங்க, நாலு பேர் நல்லதா பேசுவாங்க. ஆனா நாம வந்து உள்ளது உள்ளதுபடி தான் பேசுறோம். இது மட்டும் இல்ல, விஜய் அம்மா நாங்க ஹைதராபாத்ல இருந்து சிங்கரா வந்தவங்க. இங்க மைக் மோகன் இருக்கார்ல, அவருக்கு நாங்க பின்னணி பாடகர்களாக இங்க வந்து வந்தவங்க அப்படிங்கிறார். அதே மாதிரி அவங்க அப்பா எனக்கு தமிழே தெரியாதுங்கிறார். அந்த காணொலியில இருக்கு, நீங்க உங்களுக்கு கமாண்ட்ல வேணும்னா கேளுங்க, நான் அனுப்பிச்சு விடுறேன். ஆனா இவர்கள் விஜய் மாநாட்டு முழக்கத்தில் என்ன வச்சாரு? திராவிடம் தமிழ் தேசியம். ஆடாடாடாடா, பாத்தியா, நீ வெளியில வந்து இங்க அண்டிப்பிழைக்க வந்தவனு கரெக்டா காமிச்சிட்டாரு அவர் மாநாட்டிலேயே. ஃபர்ஸ்ட்ல திராவிடத்தை உச்சரிக்கிறார் அப்படின்னா எவன் ஒருவன் திராவிடத்தை தூக்கி வைத்து கொண்டாடி கொண்டு உச்சரிக்கிறானோ அவன் அண்டி பிழைக்க வந்தவன் என்று நீங்கள் நினைத்துக் கொள்ளுங்கள் மக்களே. இதுதான் உண்மை. தமிழ் தேசியம், தமிழ் மொழி, தமிழ் வரலாறு, தமிழ் சங்ககால புராணம், இலக்கியம், இது தமிழ்நாடு, இது எங்கள் நாடு விஜய், எங்கள் நாடு விஜய். இங்க வந்து ஏற்கனவே ஒரு திராவிடன் இந்த நாட்டை சுடுகாடாக்கிட்டா நீயும் திராவிடத்தை பத்தி தான் பேசிட்டு வந்த வரியா? அப்படிங்கும்போது திராவிடம் எங்களுக்கு வேண்டாம் விஜய். திராவிடம் வேண்டாம்னா எங்களுக்கு விஜயும் வேண்டாதான், அவ்வளவுதான். எம்ஜிஆர் விஜயகாந்த் அரசியல் என்னன்னாங்கன்னா மக்கள் விரும்பினாங்க, மக்கள் விரும்பினாங்க, அதுதான் மெயின். ரசிகர் குஞ்சு பட்டாளங்கள் விரும்பவில்லை, மக்கள் மெயினா விரும்பினாங்க, வந்தாங்க, அவங்க அரசியல்ல தாக்கு பிடிச்சாங்க. ஆனா நீ இவ்வளவு காலமா மக்களுக்கு எதுவுமே செய்யல, உடனே வந்து அரசியல்ல வந்து சிஎம் ஆகலான்னு உடனே மாநாட்டுல சொல்ற, யார் வேணாலும் இவங்ககிட்ட கூட்டணி வச்சுக்கலாம் வாங்க, நான் முன்னுரிமை கொடுக்குறேங்கிற. பாத்தியா, ஓ கூட்டணி வச்சேன்னா நீ ஜெயிச்சிருவ, அது உண்மைதான். கூட்டணி வச்சா நீ ஜெயிச்சிருவ. ஆனா சரியான பேரம் பேசிக்கொண்டுதான் இப்ப இருக்கிறாய். நீ நீ வந்து நாட்டு மக்களுக்கானவன் அல்ல, நீ சீட்டுக்கானவன், துட்டுக்கானவன் நீ.
மேடையில பப்ளிக்கா சொல்ற, யாரை வேணாலும் வாங்க என் கூட வந்து மா நீங்க கூட்டணி வச்சுக்கோங்க அப்படிங்கிறாரு. வரும்போதே பெட்டிக்கு ஆசைப்பட்டு வரையே, இது மக்களுக்கு எங்கே நீ செய்ய போற சொல்லு பார்க்கலாம் விஜய் அவர்களே. நீங்க நான் அது மட்டும் இல்லாம நம்ம நாட்டில் அண்டி பிழைக்க வந்தவன் தான் பெரிய பெரிய ஆளா இருக்கிறான். ஆனா நாம தளபதி தளபதி எந்த நாட்டுக்குடா தளபதி, என்னடா செஞ்சாரு மக்களுக்கு அதை பாருங்க. எந்த நாட்டுக்கு தளபதி, மக்களுக்கு இவ்வளவு காலமா தளபதி என்ன செஞ்சார், என்ன நன்மைகள் செஞ்சார், என்னென்ன திட்டத்தை கொண்டு வந்து பாவம் செஞ்சாரு. அவர்கிட்ட பணம் ஒன்றும் இல்லாம இல்லை. அவர் பார்த்தா இந்த தமிழ்நாட்டுக்கே வேலைக்கு வாங்கல அந்த அளவுக்கு பணம் படைச்ச முதலை. இருந்தாலும் என்ன செஞ்சார் இவ்வளவு காலமா? ஒண்ணுமே செய்யலையாடா. திடீர்னு தளபதிங்கிறேன், திடீர்னு அரசியல்ங்கிறீங்க, திடீர்னு இருபத்தாறு சிஎம்ங்கிறீங்க. எந்த விதத்துல ஏற்றுக்கொள்ள முடியதா இருக்கும் சொல்லுங்க பார்க்கலாம். அதனால விஜய் வந்து முழுக்க முழுக்க திராவிடர் கொள்கை தான் இருக்கு. அது மட்டும் இல்லாம நான் தமிழர் கட்சியில் கொள்கை கோட்பாடு காப்பி அடிச்சு அப்படியே வாசிச்சாரு. நான் தமிழர் கட்சியினுடைய என்ன எப்படி எப்படி நடைமுறைகள் வரைமுறைகள் எல்லாமே நோட் பண்ணி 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 அப்படியே அப்படியே காப்பி அடிச்சு அடிச்சு மீ போடுறேன். மீட்டிங் வச்சாலும் அதுதான் பண்றேன், ஒரு மாநாடு வச்சாலும் அதுதான் பண்றேன். என்ன இது உங்ககிட்ட கொள்கை கோட்பாடு? தமிழ் தேசியத்தை காப்பி அடிச்சு நீ என்ன பண்ண போற சொல்லு பார்க்கலாம். இது தமிழர் நிலம், இது எங்கள் நிலம் விஜய், எங்கள் நிலம் இது. நீங்க இங்கே பப்பு வேகாது, இங்க தமிழ் தேசியம் எவன் பேசுகிறானோ அவன்தான் இங்க இங்க தமிழனா தமிழ்நாட்டை ஆள்வான். செந்தமிழ் சீமான் பாருங்க விஜய், பதினஞ்சு வருஷமா மக்களோட கூட்டணி, எந்த பெட்டிக்கும் கூட்டணி இல்லை. தரம் புரண்டாத தங்க மகன், கொள்கை தலைவன். ஏ ஒரு சீட்டு அரை சீட்டு துண்டு சீட்டுக்கு அடிமை போகல, தமிழர்களுக்கு விற்கவில்லை, அரை சீட்டு துண்டு சீட்டுக்கு அடமானம் வைக்கவில்லை தமிழர்களுக்கு. இதனால தானே செந்தமிழ் சீமானை எல்லாரும் பிடிக்குது. இதுதான் செந்தமிழ் சீமான் மீது திராவிடர்கள் ஆயிரம் மாமா பசங்க ஆயிரம் விமர்சனம் வைத்தாலும் செந்தமிழ் சீமான் சீமான் தான். அரசியல் சாணிக்கன்னா செந்தமிழ் சீமான் தான், அரசியல்னா செந்தமிழ் சீமான் தான் நடத்துறது தான் அரசியல். நீங்க நடத்துறது அரசியல் இல்லை, திராவிடர்களும் ஆரியர்களும் நடத்துறது அரசியல் இல்லை. என்ன என் மானங்கிட்ட கடவுளை வச்சு அரசியல் நடத்துறீங்க, மதத்தை வச்சு, இனத்தை வச்சு, மொழியை வச்சு, எதுவுமே கிடைக்கலன்னா கலவரத்தை பண்ணி அரசியல் நடத்துறீங்க. அது மாதிரி அரசியல் செந்தமிழ் சீமான் பண்ணல. நாங்க தான் சொல்றோம் இல்லை, இது எங்கள் நிலம், விட்டுட்டு ஓடி போயிரு, அவ்வளவுதான் நாங்க சொல்றோம். தமிழர் நிலம், தமிழர் நிலத்தில் திராவிட நாடு, திராவிட எங்க திராவிட நாடு? இந்தியா மேப்ல இருக்கா? உலக மேப்ல இருக்கா? தமிழ் மேப்ல இருக்கா? இல்லாத ஒரு நாட்டுக்கு திராவிட நாடு என்று பீத்தி கொண்டு இது மொழி இல்லை, கலாச்சாரம் இல்லை, பண்பாடு இல்லை, இலக்கியம் இல்லை, சங்ககாலம் இல்லை, புராணம் இல்லை, எதுவுமே இல்லை, இதுதான்டா திராவிட ஆட்சி அப்படிங்கிறீங்க.
ஒரு கல்யாணத்துல போய் கல்யாணம் நடத்தி வச்சுட்டு இதுதான் திராவிட மாடல்ங்கிறீங்க. பெண்களுக்கு ஒயின் ஷாப் பார் திறந்து வச்சுட்டு இதுதான் திராவிட மாடல்ங்கிறீங்க. உங்களுக்கு திராவிடன்னா என்னன்னு சொல்ல தெரியாது. திராவிடன்னா என்ன தெரியுமா? தமிழர்களை அடிமையாக்கி தமிழர்களை அடிமையாக்கி ஆட்சி அதிகாரத்தில் இருந்து ஆள செய்ய வேண்டும், அதுதான் திராவிடர்கள். இலங்கையிலே சிங்களன் எப்படி தமிழர்களுக்கு அச்சுறுத்தல் கொடுத்து போர்ல முடிஞ்சுது. இது எங்க போய் முடியுதுன்னு தெரியல. இங்க தமிழ்நாட்டுல இன்னும் நிறைய இருக்கு. இது இது இதோட முடியறதில்ல, நிறைய இருக்கு. அதனால விஜய் அவர்களே, ஏற்கனவே ஒருத்தன் திராவிட என்று சொல்லிக்கொண்டு மக்களை கொன்று குவித்து விட்டான். வறுமையிலும் பணத்திலும் பசி போக்கிலும் எல்லா விதத்திலையும் படித்த இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புல, பெண்களுக்கு பாதுகாப்புல, விவசாயத்துக்கு பாதுகாப்புல, எல்லா பிரச்சனையும் பண்டி அந்த அளவுக்கு இன்னைக்கு பண்டி வச்சிருக்கான் ஒரு திராவிடன். நீயும் மீண்டும் திராவிடன் என்ற கொள்கையை எடுத்துக்கொண்டு வர. அதனால நீ கடைசியில நீ உறுதியா யோசிப்ப, ஏண்டா இந்த அரசியலுக்கு வந்தோம், பேசாம சினிமாவே நடிச்சிருக்கலாம்னு. இப்போ யோசிக்க மாட்டேன். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுக்கு அப்புறம் நீ யோசிப்ப. இதுதான் உண்மை. இங்கு தமிழ் தேசியம்தான் வெல்லும் தமிழகத்தில்.